மற்றுமொரு தலைப்பினூடாக நான் இன்று உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். இன்று கலந்துரையாட இருக்கின்ற விடயம் புதிய தம்பதியினருக்கு மிகவும் பிரயோசனமான விடயம், அல்லது புதிதாக திருமணம் முடிப்பதற்கு காத்திருக்கின்ற தம்பதியினருக்கும் இது பிரயோசனமான ஒரு விடயமாக இருக்கும். அதாவது உங்களுடைய கற்பத்தை நாங்கள் எவ்வாறு திட்டமிட வேண்டும், எவ்வாறு திட்டமிட்டு எந்த காலத்தில் நாங்கள் கற்பம் தரிக்க வேண்டும் போன்ற விடயங்கள் தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த வீடியோவினூடாக கலந்துரையாடலாம் என இருக்கின்றோம். தொடர்ந்தும் எங்களுடைய வீடியோவுடன் இணைந்திருங்கள். நான் டாக்டர் Anfas Farook. நாங்கள் எங்களுடைய ஒரு தொழில் வாய்ப்பை ஆரம்பிப்பது தொடர்பாக, அல்லது ஒரு வீட்டை கட்டுவதென்றால், அல்லது ஒரு வாகனத்தை வாங்குவது என்று சொன்னால், அல்லது நாங்கள் விவசாயம் செய்கின்ற சந்தர்ப்பங்களில் பயிர்ச்செய்கை செய்கின்ற விடயங்கள் தொடர்பாக, விதைகள் நடுகின்ற விடயங்கள் தொடர்பாக கூட நாங்கள் பல்வேறுபட்ட திட்டங்களை போட்டுத்தான் நாங்கள் இதனை செய்கின்றோம். எந்த காலத்தில் வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம், இந்த காலத்தில் ஆரம்பித்தால் தான் வியாபாரம் அமோகமாக இடம்பெறும், இந்த காலத்தில் பயிர்ச்செய்கையை மேற்கொண்டால் தான் விளைச்சல் நன்றாக இருக்கும், நல்ல பயிர்கள் நல்ல காலநிலையுள்ள சூழலில் இவ்வாறு வளரக்கூடியதாக இருக்கும் போன்ற பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு நல்ல சூழ்நிலையில் தான் இவ்வாறான விடயங்களை நாங்கள் ஆரம்பிப்போம். எனவே எங்களுடைய வாழ்க்கையை எதிர்காலம் தொடர்பாக, எங்களுடைய எதிர்கால சந்ததி தொடர்பாகவும் நாங்கள் இவ்வாறான திட்டமிடல்களை மேற்கொண்டுதான் நாங்கள் இதனை மேற்கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் கற்பம் தரிப்பது தொடர்பாகவும் இவ்வாறான கால நேர சூழ்நிலைகள் தொடர்பாகவும் நாங்கள் திட்டமிட்டு இந்த பிரெக்னன்சியை மேற்கொள்வதுதான் மிக பொருத்தமான விடயமாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். எனவே இந்த தொடர்பாக நாங்கள் ஆராய்கின்ற சந்தர்ப்பங்களில் எங்களுடைய உடலியல் சார்ந்த ஒரு ஒரு சூழல் தொடர்பான ஆரோக்கியமான சூழல் இருக்க வேண்டும். அதே போன்று வெளியில் இருக்கின்ற சூழல்கள் தொடர்பாகவும் நாங்கள் விவரமாக இருக்க வேண்டும். எங்களுடைய மைக்ரோ என்வாயர்மெண்ட் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய உடல் சார்ந்த சூழலை பார்த்தோம் என்று சொன்னால், சூழ் அல்லது விந்து வெளிவருவதற்கு ஏற்ற ஒரு சாதகமான ஒரு சூழல் காணப்பட வேண்டும். அவ்வாறு இருந்தால் தான் நல்ல ஆரோக்கியமான விந்தும் ஆரோக்கியமான முட்டையும் கருக்கட்டுகின்ற சந்தர்ப்பங்களில் ஒரு ஆரோக்கியமான குழந்தையை பிரசவிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகின்றது. எனவே நீரிழிவு நோயாளர்களாக நீங்கள் இருக்கலாம், அல்லது உயர்குருதி அமுக்கம் என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர் அதிகமான இருக்கின்ற ஒரு நோயாளியாக இருக்கலாம். எனவே இவ்வாறான விடயங்கள் தொடர்பாகவும் நீங்கள் கலந்து ஆலோசித்து ஆராய்ந்து நல்ல பொருத்தமான நேரத்தில் தான் கற்பம் தரிக்க வேண்டும். எனவே இந்த சூழல் தொடர்பாக நாங்கள் கதைக்கின்ற சந்தர்ப்பங்களில் முதலாவது உங்களுடைய உடல் தொடர்பாக நீங்கள் இந்த சூழல் தொடர்பாக கதைக்கின்ற நேரத்தில் உடல் இயல் தொடர்பான விடயங்கள் தொடர்பாக அவதானமாக இருக்க வேண்டும். அதில் முதலாவது வயது. நாங்கள் எந்த வயதில் நாங்கள் குழந்தையை பிரசவிக்க வேண்டும்? குறிப்பாக நல்ல ஆரோக்கியமான குழந்தையை பிரசவிப்பதற்கு இருபத்தைந்து தொடக்கம் முப்பது இடைப்பட்ட வயதுடைய ஒரு பீரியட் நல்ல ஆரோக்கியமான பீரியடாக கருதப்படுகின்றது. என்றாலும் பதினெட்டு தொடக்கம் முப்பத்தைந்துக்கு இடைப்பட்ட வயதுகளில் குழந்தையை பிரசவிப்பது ஒரு மிக ஆரோக்கியமான பீரியடாக கருதப்படுகின்றது. எனவே உங்களுடைய குழந்தைகளை, குடும்பத்தை முப்பத்தைந்து வயதிற்குள் பூர்த்தியாக்கின்ற விடயம் தொடர்பாக நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். அதே போன்றுதான் உங்களுடைய உடல் நிறை தொடர்பாகவும் நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடல் நிறை தொடர்பாக கதைக்கின்ற சந்தர்ப்பங்களில் உங்களுடைய பிஎம்ஐ பத்தொன்பது தொடக்கம் இருபத்தைந்துக்கு இடைப்பட்ட ஒரு பிஎம்ஐயில் உங்களை நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டும். எனவே அதிகரித்த உடல் நிறை காணப்படுகின்ற நபராக இருந்தால் உங்களுடைய நிறையை சிறிதளவு குறைத்து விட்டு இந்த பிரெக்னன்சியை ட்ரை பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தால் மிகவும் ஆரோக்கியமான ஒரு குழந்தையை பிரசவக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். ஏனென்று சொன்னால் உடல் நிறை அதிகமாகின்ற சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு இந்த கர்ப்பம் தொடர்பான நீரிழிவு நோய்கள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள், அதே போன்று கர்ப்பம் தொடர்பான பிரெக்னன்சி தொடர்பான உயர்குருதி அமுக்கம் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் போன்ற பல்வேறு சிக்கல் நிலைமைகள் கூட ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே நீங்கள் உங்களுடைய உடல் நிறையை சாதகமான இந்த பிஎம்ஐ பத்தொன்பது தொடக்கம் இருபத்தைந்துக்கு இடைப்பட்ட நிலையில் காணப்படுகின்ற நிலையில் அமைத்துக் கொண்டு நீங்கள் கர்ப்பம் தரிப்பீர்கள் என்று சொன்னால் அது ஒரு ஆரோக்கியமான சூழலாக உங்களுக்கு இருக்கும். எனவே இதற்காக நீங்கள் உணவு மற்றும் உடற்பயிற்சி தொடர்பாக மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். உங்களுடைய சாப்பாடு தொடர்பாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று உங்களுக்கு உடற்பயிற்சியையும் தொடர்ச்சியாக மேற்கொள்ளக்கூடிய நபராக இருந்தால் இந்த உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பேணலாம். உடற்பயிற்சி என்கின்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் கர்ப்பம் தரிப்பதற்கு முன்னும் உடற்பயிற்சி செய்யலாம். அதே போன்று கர்ப்பத்திற்காக பிரெக்னன்சிக்காக நீங்கள் தயாராகின்ற சந்தர்ப்பங்களிலும் கூட உங்களுக்கு உடற்பயிற்சியை மேற்கொள்ளலாம். அதே போன்று நீங்கள் யூரின் ஹெச்சிஜி டெஸ்டில் கர்ப்பம் தரித்துள்ளீர்கள், பிரெக்னன்ட் ஆகி இருக்கின்றீர்கள் என்று தெரிந்ததன் பின்னரும் கூட நீங்கள் உடற்பயிற்சி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள், பிரெக்னன்டான காலத்திலும் கூட உங்களுக்கு உடற்பயிற்சியை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே உணவு, உடற்பயிற்சி தொடர்பாக நீங்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும், அக்கறையுடன் இருக்க வேண்டும். இதன் மூலமாக ஆரோக்கியமான ஒரு பிரெக்னன்சியை உங்களுக்கு மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று இருக்கின்ற மற்ற விடயம்தான், உங்களுக்கு ஏதாவது நோய்கள் காணப்படுகின்ற நபராக இருந்தால் உங்களுடைய நோய்களுக்கான மருந்துகளை அதனை கண்ட்ரோல் நிலையில் வைத்ததன் பின்னர் நீங்கள் கர்ப்பம் தரிப்பது ஒரு பொருத்தமான விடயமாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் ஒரு நீரிழிவு நோயாளர்கள் இருந்தால் அது தொடர்பாக கட்டுப்பாட வேண்டும். அதே போன்று உங்களுக்கு உயர் குருதி அமுக்கம் காணப்படுகின்றதாக இருந்தால் அது தொடர்பாக நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் கர்ப்பம் தரிப்பதற்கு முன்னர். அதே போன்று நீங்கள் வீசிங், முட்டு என்று சொல்லக்கூடிய பிராங்கியல் அஸ்மா சொல்லக்கூடிய வீசிங் நோயால் பாதிக்கப்படுகின்ற நபராக இருந்தால் அது தொடர்பாகவும் நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்கு வந்ததன் பின்னர் இதனை நீங்கள் கர்ப்பம் தரிப்பது தொடர்பாக சிந்திப்பது மிகவும் பொருத்தமான விடயமாக இருக்கும். அதே போன்று குறிப்பாக இந்த தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் இந்த தைராய்டு தொடர்பான பிரச்சனைகளை ஒரு பூர்ண கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததன் பின்னர் நீங்கள் கர்ப்பம் தரிக்கின்ற சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு இந்த கர்ப்பம் தொடர்பாக பிரெக்னன்சி தொடர்பான சிக்கல்கள் ஏற்படுவது மிகவும் குறைவாகவே இருக்கும். எனவே அது தொடர்பாக நீங்கள் மிகவும் கூடுதல் அவதானமாக இருக்க வேண்டும். அதே போன்று நீங்கள் கர்ப்பத்தை எதிர்பார்க்கின்ற சந்தர்ப்பங்களில், கர்ப்பத்துக்காக தயாராகின்ற சந்தர்ப்பங்களில் folic acid மாத்திரைகளையும் நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்களுடைய அடுத்த வீடியோவினூடாக நாங்கள் folic acid மாத்திரை தொடர்பாக நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். என்றாலும் நீங்கள் கர்ப்பத்துக்கு தயாராகின்ற நபராக இருந்தால் நீங்கள் folic acid மாத்திரைகளை நீங்கள் முன்கூட்டியே எடுத்துக்கொள்வது மிகவும் பொருத்தமான விடயமாக இருக்கும். எனவே நீங்கள் கர்ப்பம் தரிப்பதற்கு முன்னர் இது தொடர்பாக நீங்கள் தயாராக வேண்டிய விடயங்களாக இருக்கின்றது. அதே போன்று நீங்கள் பூச்சி மருந்து நீங்கள் எடுக்கவில்லையா இருந்தால் அது தொடர்பாக பூச்சி மருந்தையும் நீங்கள் முன்கூட்டியே எடுத்துக்கொள்வது மிகவும் ஒரு பொருத்தமான விடயமாக இருக்கும். அதே போன்று வேக்சின்கள் காணப்படுகின்ற ருபெல்லா வேக்சின் போடாத நபராக இருந்தால் நீங்கள் முன்கூட்டியே அது தொடர்பாக எடுத்துவிட்டு சிறிது காலம் கழித்து இந்த பிரெக்னன்சி தொடர்பாக இந்த பிரெக்னன்ட் ஆவதற்கு தயாராவது தொடர்பாக நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். அதே போன்று ஹெச்பிவி என்று சொல்லப்படக்கூடிய கருப்பை கழுத்து புற்றுநோய் தொடர்பான வேக்சின்களும் தற்பொழுது பாடசாலை காலத்திலேயே போடப்படுகின்றது. எனவே நீங்கள் இது தொடர்பாக இந்த ஹெச்பிவி வேக்சின் போடாத நபராக இருந்தால் நீங்கள் திருமணத்துக்கு முன்பே இந்த ஹெச்பிவி வேக்சின்களை போட்டுக்கொள்வது மிகவும் பொருத்தமான விடயமாக இருக்கும். இவ்வாறு பல விடயங்கள் தொடர்பாக ஆராய்ந்து நீங்கள் ஒரு உங்களுடைய பரம்பரைக்கான கட்டிடத்தை கட்டப்போகின்றீர்கள். எனவே இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக மிகவும் அவதானமாக அக்கறையாக இருப்பது முக்கியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அடுத்த விடயம்தான் இந்த உடல் தொடர்பாக கதைத்தோம். அதே போன்று உள ரீதியான உள்ளம் தொடர்பாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய கணவருடன் இது தொடர்பாக உரையாடுங்கள். நீங்கள் பிள்ளை பேரை பெறப்போகின்றீர்கள். எனவே உள ரீதியான ஒரு தயார் நிலை கூட இந்த பிரெக்னன்சி தொடர்பாக தேவைப்படுகின்றது. எனவே நீங்கள் இரண்டு கப்பல்ஸும் உங்களுடைய தம்பதியினர் இருவரும் இது தொடர்பாக கலந்தாலோசித்து உள ரீதியான தயார்படுத்தல்களுக்கும் நீங்கள் இந்த கர்ப்பம் தரிப்பதற்கு முன்னர் நான் கர்ப்பம் தரிப்பதற்கு தயாராக இருக்கின்றேனா, தயாராக வேண்டும், இது தொடர்பாகவும் நீங்கள் கலந்துரையாடி ஒரு முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும். எனவே ஆரோக்கியமான பிரெக்னன்சியை அதன் மூலம் கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். அதே போன்ற விடயம்தான் பொருளாதாரம் தொடர்பான விடயங்கள். எனவே நீங்கள் உங்களுடைய பார்ட்னருடன் கதைத்து உங்களுடைய பொருளாதார நிலைமைகள் எவ்வாறு காணப்படுகின்றது, தற்பொழுது குழந்தையை பிரசவித்ததன் பின்னர் எங்களுக்கு இதனை கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றதா என்பது தொடர்பான பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடல்களை நீங்கள் மேற்கொண்டு இது தொடர்பாக நீங்கள் தீர்மானங்களை எடுப்பது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். எனவே உங்களுடைய பரம்பரை என்கின்ற ஒரு மாபெரும் ஒரு விடயத்தை நீங்கள் செய்ய போகின்றீர்கள். எனவே இதனை நீங்கள் மற்ற விடயங்களை நீங்கள் எவ்வாறு திட்டமிடுகின்றீர்களோ அதனை விடவும் முக்கியமாக இவ்வாறான விடயங்களை ஆராய்ந்து உங்களுடைய கர்ப்பத்தை நன்கு திட்டமிட்டு பிரெக்னன்ட் ஆகின்ற சந்தர்ப்பங்களில் ஒரு மகிழ்ச்சியாக பிரெக்னன்சியான ஒரு ஆரோக்கியமான பிரெக்னன்சியாக இது வருவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. இந்த விடயங்கள் தொடர்பாக மேலும் உங்களுக்கு எழுகின்ற சந்தேகங்கள் தொடர்பாக கீழே உள்ள கொமெண்டில் தெரிவியுங்கள். தொடர்ந்தும் எங்களுடைய டாக்டர் அன்ஃபாஸ் ஃபாரூக் தமிழ் யூடியூப் பக்கத்துடன் இணைந்திருங்கள். நான் டாக்டர் அன்ஃபாஸ் ஃபாரூக்.